السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولا تطع كل حلاف مهين. صدق الله العلي العظيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய திருத்தூதர் நம் ஆரிய தலைவர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இருபத்தி நான்காம் நாள் தராவீஹை முடித்துவிட்டு அல்லாஹினுடைய புறத்திலிருந்து நரக நெருப்பிலிருந்து விடுதலையை கேட்டு சொர்க்கத்தை அடைவதற்காக வேண்டி இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அத்தனை பேர்களுக்கும் அல்லாஹ் தஆலா உயர்ந்த ஜன்னத்துல் அலா என்று சொல்லப்படக்கூடிய சொர்க்கத்தை தருவானாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, இன்று ஓதப்பட்ட ஒரு வசனத்திலே அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் எதற்கெடுத்தாலும் சத்தியம் செய்யக்கூடிய அந்த நபர்களை நீங்கள் நபியே பின்பற்றாதீர்கள், அவன் இழிவானவன் என்பதாக அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் இறைமறை வசனத்திலே சொல்லி காட்டுகிறார். இன்றைக்கு நாம் சில பேர்களை பார்க்கலாம், எதற்கெடுத்தாலும் சத்தியம் செய்வார்கள். சாதாரணமான சின்ன விஷயமாக இருந்தாலும் அதற்கு என்ன செய்வார்கள் என்று சொன்னால் அல்லாஹின் மீது சத்தியத்தை எடுப்பார்கள். அல்லாஹின் மீது சத்தியம் செய்வது கூடும், ஆனால் எதற்கெடுத்தாலும் சத்தியம் செய்வது கூடுமா என்று சொன்னால் கண்டிப்பாக கூடாது என்பதாக இந்த இறைமறை வசனம் சொல்லுகிறது. எந்த விஷயமாக இருந்தாலும் எதற்கெடுத்தாலும் சின்ன சின்ன விஷயத்திற்கெல்லாம் ஒரு மனிதன் சத்தியம் செய்கிறான் என்று சொன்னால் அவன் இழிவானவன் என்பதாக இந்த இறைமறை வசனம் சொல்லி காட்டுகிறது. அப்ப அல்லாஹ் அல்லாஹ் மீது மட்டும்தான் சத்தியம் செய்ய வேண்டும். அதுவும் கூட தேவை ஏற்படும் போது, நம்மை நாம் நிரூபிக்க வேண்டிய ஒரு இக்கட்டான ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கும்போது நாம் அல்லாஹின் மீது அந்த சத்தியத்தை எடுக்க வேண்டுமே தவிர எல்லா நேரங்களிலையும் எல்லா காலங்களிலையும் அற்ப விஷயங்களுக்காக நாம் சத்தியத்தை எடுக்கக்கூடாது. குறிப்பாக இது பெண்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். எதற்கெடுத்தாலும் சத்தியம் செஞ்சிருவாங்க, எதற்கெடுத்தாலும் சத்தியம் செய்வாங்க, எது மேல என்னென்னமோ மேலெல்லாம் சத்தியம் செய்வாங்க. அது நம்முடைய மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் ஹலஃப பி கைரில்லாஹி, ஒரு மனிதர் அல்லாஹ் அல்லாத ஒன்றை கொண்டு சத்தியம் செய்தார் என்று சொன்னால் ஃபக்கது கஃபர, அவர் இறை நிராகரிப்பிலே சென்று விட்டார். அவ் அஷ்ரக, அல்லது அல்லாஹிற்கு அவர் இணை கற்பித்து விட்டார் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். அல்லாஹ்வுடைய பெயர் அல்லாமல் எந்த ஒன்றை கூட என்ன செய்யக்கூடாது, சத்தியம் செய்யக்கூடாது. சத்தியம் செய்வதாக இருந்தால் அல்லாஹ்வின் மீது, நீங்க அரபியர்கள்லாம் பார்க்கலாம், வல்லாஹி வா என்பது சத்தியத்தை குறிக்கக்கூடிய வார்த்தை. அல்லாஹுவின் மீது சத்தியமாக, அலல்லாஹி அல்லாஹுவின் மீது சத்தியமாக. இதை சுருக்கமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வல்லாஹி அல்லாஹுவின் மீது சத்தியமாக. குர்ஆன்ல நீங்கள் பல இடங்கள்ல பார்க்கலாம். இது வத்தீன், அந்த வஸ்ஸைத்தூன், ஜைத்தூன் என்ற அந்த மரத்தின் மீது சத்தியமாக என்றெல்லாம் அல்லாஹ் தஆலா அந்த வாவ் என்ற அந்த வார்த்தையை பயன்படுத்தி பேசுவார். அரபியர்கள் பெரும்பாலும் அல்லாஹி அல்லாஹின் மீது சத்தியமாக என்ற இந்த வார்த்தையை பயன்படுத்துவார்கள். நம்ம சின்ன வயசுல பயன்படுத்தியிருப்போம். அல்லாஹ் ஹக்குனா இந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்தியிருப்போம். அல்லாஹ் ஹக்குனா நான் இதை செய்யலைங்க, இது நம்ம சத்தியம் செய்யறது. நம்ம சின்ன பிள்ளைங்கள்ல வந்து நான் அல்லாஹ் ஹக்குனா நான் இதை திருடலைங்க, அல்லாஹ் ஹக்குனா நான் இதை எடுக்கலைங்க, அல்லாஹ் ஹக்குனா நான் வந்து இதை சாப்பிடலைங்க அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? இது வந்து அல்லாஹ் மீது சத்தியம் செய்வது. அல்லாஹ் மீது செய்யலாம், ஆனால் அல்லாஹ் அல்லாத எந்த ஒன்றுக்கொண்டும் சத்தியம் செய்தால் அவன் இறை நிராகரிப்பிலே சென்று விட்டான். அதே போன்று அவன் அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விட்டான் என்பதாக ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். நான்கு இமாம்களுடைய ஏகோபித்த முடிவு என்னவென்று சொன்னால், லா யஜீசு லா யஜூசுல் ஹல்ஃபு பி கைரில்லாஹி பில் இஜ்மா, அல்லாஹ் அல்லாத பெயரை கொண்டு ஒரு மனிதர் சத்தியம் செய்வது இஜ்மா என்ற அடிப்படையில் நான்கு இமாம்களும் அது கூடாது என்பதாக தடை செய்திருக்கிறார்கள். அதனால ஒரு பயணத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சில சஹாபாக்களும் போறாங்க. அந்த பயணத்துல உமர் ரலியல்லாஹு இருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ஏதோ ஒரு விஷயத்தை முன் வச்சு தன்னுடைய தந்தையினுடைய பெயரை கொண்டு என்ன செய்யறாங்க, சத்தியம் செய்யறாங்க. என் அத்தா மீது சத்தியமாக, என்னுடைய அபியின் மீது சத்தியமாக என்பதாக என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, தந்தையின் மீது சத்தியம் செய்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கவனிச்ச ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நேரடியாக உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, அலா அறிந்து கொள்ளுங்கள், இன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹ் தஆலா யன்ஹாக்கும், அல்லாஹ் தஆலா உங்களை தடுத்திருக்கிறான், பி ஹல்ஃபி ஆபாயிக்கும், உங்களுடைய தந்தையுடைய பெயரை சொல்லி சத்தியம் செய்வதை தடுத்திருக்கிறான். அப்ப எதை கொண்டு சத்தியம் செய்ய வேண்டும்? அதையும் ரசூலுல்லாஹி உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, மன்கான ஆலிஃபன், ஒருவன் சத்தியம் செய்யக்கூடியவனாக இருந்தான் என்று சொன்னால் அவன் அல்லாஹ்வை கொண்டு மட்டும் சத்தியம் செய்ய வேண்டும், இல்லை என்று சொன்னால் அவன் அமைதியாக இருந்து கொள்ளட்டும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இப்போ ஒருத்தர் வந்து சத்தியம் செய்கிறார், அல்லாஹ்வின் மீது சத்தியமான இதை எடுக்கலைங்க, அல்லாஹ்வின் மீது சத்தியமான இதை பேசலைங்க, அல்லாஹ்வின் மீது சத்தியமான இதை திருடலைங்க, அல்லாஹ்வின் மீது சத்தியமான அந்த விஷயத்தை நான் செய்யலைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சத்தியம் செய்கிறார். யாரின் மீது சத்தியம் செய்கிறார்? அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்கிறார். இப்ப இவருடைய நிலைப்பாடு என்ன என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இவருடைய விஷயத்துல மற்றவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஒருத்தர் வந்து அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்து சொல்லி சொல்லிவிட்டான் என்று சொன்னால் நீங்க எந்த மறுப்பும் பேசக்கூடாது. இவன் பொய் பேசுறான், இவன் வந்து இப்படி பேசுறான், அப்படி பேசுறான், எதையும் நீங்க சொல்லக்கூடாது. அல்லாஹ் மீது அவன் சத்தியம் செய்து விட்டான் என்று சொன்னால் ஃபல்யஸ்துக், அதை உண்மைப்படுத்துங்கள். இரண்டாவது, அல்லாஹ்விற்காக வேண்டி என்ன செய்து கொள்ளுங்கள், அதை பொருந்திக் கொள்ளுங்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். நம்மளும் சொல்லுவோம்ல, சரிப்பா அல்லாஹ் மேல சத்தியம் செஞ்சுட்டான்பா, சாதாரணமா அல்லாஹ் மேல சத்தியம் செய்வானா அவன்? அல்லாஹ் மேல சத்தியம் செய்யலான்னு சொன்னா ஏதோ இருக்கும், ஆனால் நம்ம விட்டுருவோம்னு சொல்லுவோம் பாத்தீங்களா? அதை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அல்லாஹ் மேல சத்தியம் செஞ்சுட்டான், அதனால வந்து நீங்க என்ன செஞ்சுக்கணும்னு சொன்னா அதை உண்மைப்படுத்தணும், அதை பொருந்திக் கொள்ளணும். அப்படி ஒருவர் பொருந்திக் கொள்ளவில்லை என்றால் அதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். நீ என்னதான் அல்லாஹ் மேல சத்தியம் செய்ய செஞ்சாலும் பரவாயில்லை, என்னால் புரிஞ்சு கொள்ள முடியாது, நீ வேணும்னா அல்லாஹ் மேல சத்தியம் செய்வ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதை நிராகரித்து அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் ஃபலைஸ மின்னா, அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். அதனால நீங்க வரலாற்றுல பார்த்தீங்கன்னு சொன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒருத்தவனை பார்க்குறாங்க, அவன் திருடுறதா பார்க்குறாங்க, டைரக்டா கண் கொண்டு பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவனை அழைச்சு கூப்பிடுறாங்க, நீ வந்து திருடினதானன்னு கேட்குறாங்க. அவன் உடனே என்ன செஞ்சிட்டான், லா இலாஹ இல்லாஹுவ, அல்லாஹ் அல்லாஹ் மீது சத்தியமா நான் சொல்றேன், நான் திருடவே இல்லை என்பதாக சொன்ன உடனே உமரது மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, ஆமன் தூபி ரப்பி, நான் அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டிருக்கிறேன், கஸ்தபுத்து பசரி, என்னுடைய பார்வை பொய்ப்படுத்தி விட்டது. என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நான் பார்க்கவே இல்லை இந்த விஷயத்தை, ஏன்னா அவர் அல்லாஹ் மேல சத்தியம் செஞ்சுட்டாரு, அதனால நீ திருடினையா திருடலையா நான் இந்த விஷயத்தையே பார்க்கல, என்னுடைய கை தான் என்னுடைய கண்ணு தான் பொய் சொல்லிருச்சு போல அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சுட்டாங்கன்னு சொன்னா அந்த விஷயத்தை அப்படியே விட்டுட்டாங்க. காரணம் என்னன்னு சொன்னால் அவர் அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்து விட்டார். அதனால வந்து அடுத்த பேச்சு நம்ம என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது, அதை பொருந்திக் கொள்ளணும். ஆனால் ஒருவர் வந்து என்ன செய்யறாருன்னு சொன்னா அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்யும் போது தவறான விஷயத்துக்காக வேண்டி சத்தியம் செய்கிறார், அது அவருக்கு மட்டும்தான் தெரியும். உண்மையானவர்கள், அல்லாஹ்வின் மீது அச்சம் உள்ளவர்கள், அல்லாஹ்வின் மீது பயம் உள்ளவர்கள், நாளை கபரையும் மறுமையும் பயந்தவர்கள், அல்லாஹ்வுடைய தண்டனை பயந்தவர்கள், நரகத்தை பயந்தவர்கள்லாம் கண்டிப்பா என்ன செய்ய மாட்டாங்க, எதற்கெடுத்தாலும் சத்தியம் செய்ய மாட்டாங்க, பொய் சத்தியமும் செய்ய மாட்டாங்க. அதனால் ஒருத்தர் இப்படி என்ன செஞ்சிட்டாரு, சத்தியம் செஞ்சிட்டாருன்னு வச்சுங்களேன், அவருடைய நிலை என்ன? பொய் சத்தியம் செய்கிறார், அவர் உண்மையிலேயே அவர் பொய் சத்தியம் தான் செய்கிறார் என்று சொன்னால் அவருடைய நிலை என்ன? ரெண்டு விதமான ஹதீஸ் வருது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒருவர் என்ன செய்கிறார்னு சொன்னால் தன்னுடைய சகோதரனுடைய அல்லது தன்னுடைய சகோதரனுடைய அந்த இடத்தை அபகரிப்பதற்காக வேண்டி அல்லது அவனுடைய பொருளாதாரத்தை அபகரிப்பதற்காக வேண்டி என்ன செய்கிறார்னு சொன்னால் பொய் சத்தியம் செய்கிறார். இது என் இடம்தான், அல்லது வந்து இது உங்களுக்கு சொந்தம் கிடையாது. உண்மையிலே அவங்களுக்கு சொந்தம் இருக்கும், அந்த இடத்துல அவங்களும் பாத்தியப்பட்டிருப்பாங்க, ஆனால் அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து தன்னுடைய சகோதர சகோதரி விஷயத்துல வந்து பொய் சத்தியம் செய்தார் என்று சொன்னால் கண்டிப்பாக அது அந்த நேரத்தில் வேணா ஏற்றுக்கப்படும். ஆனால் நாளை மறுமை நாளில் அல்லாஹ்வுடைய கோபத்தை அவர் அடைவார் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்ப இந்த பயம் ஒரு மனுஷனுக்கு இருந்துச்சுன்னு சொன்னா பொய் சத்தியம் செய்வானா? கண்டிப்பா செய்ய மாட்டான். அது மாதிரி இன்னொரு ஹதீஸ்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு முஸ்லீமுடைய ஒரு பொருள், நம்ம சக மனிதர்களுடைய பொருள் அல்லது ஒரு நண்பர் நண்பர்களுடைய பொருள் அல்லது நம்ம பழகக்கூடிய ஒரு பொருளை ஒருத்தர் என்ன செய்யறாருன்னு சொன்னா அபகரிச்சு பொய் சத்தியம் செய்கிறாரு. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவுஜபல்லாஹு அலைஹின் நார், அவர் மீது அல்லாஹ் தஆலா நரகத்தை வாஜிபாக்கி விட்டான். வ ஹர்ரம் அல்லாஹு அலைஹில் ஜன்னத்தை, சொர்க்கத்தை அவர் மீது அல்லாஹ் தஆலா ஹராமாக்கி விட்டான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அப்ப பொய் சத்தியம் செய்தா என்ன கிடைக்கும்? நரகம்தான், சொர்க்கம் கிடையாது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதுல குறிப்பாக வியாபாரிகள் நாம் இருக்கிறோம். வியாபாரிகள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அதில் ரொம்ப கவனமா இருக்கணும். நம்ம எதுக்கெடுத்தாலும் வந்து இது நல்ல பொருள் தாங்க, இதை வாங்குங்க வாங்குங்கன்னு சொல்லிட்டு சில பேர்லாம் சத்தியம் செய்வாங்க. அந்த மாதிரியான வியாபாரிகளை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசும்போது ரெண்டு விதமான ஹதீசுகள் வருகிறது.
அல்லாஹ் தஆலா நாளை மறுமை நாளில் வந்து அந்த மனிதர்களை லா யுஸக்கீஹிம், அவர்களை பரிசுத்தப்படுத்த மாட்டான், அவர்களை பார்க்க மாட்டான், வலகும் அதாபுன் அலீம், அவர்களுக்கு கடுமையான வேதனை இருக்கு என்பதாக சொல்லும்போது சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யார சொல்லலாம் அவங்க யாருன்னு கேட்கும்போது முதல்ல இருக்கக்கூடிய ஹதீஸ்ல மூன்று நபர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். முதல் நபர் யார் என்று சொன்னால் அஷ்மீதத்த ஜானின், வயது முதிர்ந்தும் ஜினா செய்யக்கூடிய விபச்சாரம் செய்யக்கூடிய முதியவர் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இவர் அல்லாஹ் தஆலா நாளை மறுமை நாளை இவர்கிட்ட அல்லாஹ் பேசவும் மாட்டான், அல்லாஹ் அவரை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான், கடுமையான வேதனை இருக்கு, வயசாயிடுச்சு இல்லை கம்முன்னு இருக்கணும்ல, அந்த நேரத்திலையும் உட்கார்ந்து என்ன செய்யும் விபச்சாரம் செஞ்சுக்கிட்டு தவறான தொழிலில் ஈடுபட்டுக்கிட்டு அந்த வயசான காலத்துல செஞ்சீங்கன்னு சொன்னா இந்த வேதனை இருக்கிறது என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ரெண்டாவது ஆயிலுன் முஸ்தக்பருன், ஏழையா இருப்பார், அவர் தேவையுடையவராக இருப்பார், ஆனா தேவை எவ்வளவு இருந்தாலும் கூட பெருமை பேசுறதுக்கு கொஞ்சம் கூட குறை இருக்காது. சொல்ல சொல்றாங்க, அவர்கிட்ட ஒண்ணுமே இருக்காது, ஆனா நான் எப்படி தெரியுமா, என்கிட்ட அப்படி இருக்கு, நான் ஊர்ல அவ்வளவு சொத்து இருக்கு, அங்க இருக்கு, இங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விட்டு அடிப்பாங்க பாருங்க. ஒண்ணுமே இருக்காது, ஆனா பெருமை பேசுறதுல பஞ்சமே இருக்காது. அவ்வளவு பஞ்சம் இருக்கும், ஆனா அந்த பெருமை பேசுறதுல பஞ்சம் இருக்காது. இது மாதிரியான நபர்கள் நாளை மறுமை நாள்ல அல்லாஹ்வுடைய பார்வைக்கு அகப்பட மாட்டார்கள், அல்லாஹ் தலைவர்களை பார்க்க மாட்டான், பரிசுத்தப்படுத்த மாட்டான், கடுமையான வேதனை இருக்கு என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு மூணாவது நபரை தான் சொல்றாங்க. எந்த வியாபாரம் செஞ்சாலும் சரி, அது வாங்கினாலும் சரி, வித்தாலும் சரி, லா யஷ்தரி இல்லா பி யமீனிஹி வலா யபியூ இல்லா பி யமீனிஹி, வித்தாலும் போய் சத்தியம் செய்வான், வாங்கினாலும் சத்தியம் செய்வான். ஒரு ஒரு பொருளை வித்தா கூட நான் உண்மையதான்ப்பா சொல்றேன், சத்தியமா சொல்றேன்ப்பா, இது கரெக்டான ரேட்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாருன்னு சொன்னா விற்பாரு. வாங்கினாலும் சொன்னா எனக்கு சத்தியமா எனக்கு இதை நீ கரெக்டா கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு எதற்கெடுத்தாலும் சத்தியம் செஞ்சு விற்கிறது வாங்குறது. இவரை வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் தஆலா நாளை எடுத்து பார்க்க மாட்டான். இது ஒரு ஹதீஸ். இன்னொரு ஹதீஸ்ல இதே வார்த்தையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்துகிறார்கள். லா யுகல்லிமுஹுமுல்லாஹ், அல்லாஹ் இவர்கிட்ட பேச மாட்டான், வலா யன்துர் இலைஹிம், அல்லாஹ் இவரை பார்க்க மாட்டான், வலா யுஸக்கீஹிம், அல்லாஹ் தஆலா இவரை பரிசுத்தப்படுத்த மாட்டான் என்பதாக சொல்லும்போது அபூதர் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ்ட்ட வந்து என்ன செய்றாங்கன்னு சொன்னா, ஹாபு வ ஹஸிரு, அல்லாஹ் பார்க்காத ஒரு நபர், அல்லாஹ் பேசாத ஒரு நபர், அல்லாஹ் பரிசுத்தப்படுத்தாத ஒரு நபர், கண்டிப்பாக அவன் நஷ்டவாளி, நஷ்டவாளி, உண்மையிலேயே அவன் மோசம் போய்விட்டான். யார் ரசூலல்லாஹ், மன்ஹும் யா ரசூலல்லாஹ், அவர்கள் யார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் அபூதர் ரலியல்லாஹு கேட்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முதல் நபர் அல் முஸ்பில். முஸ்பில் என்று சொன்னால் தன்னுடைய கீழாடையை கரண்டை காலுக்கு கீழே வந்து போட்டு நடக்கக்கூடியவர். அதனால தான் நம்முடைய மார்க்கத்தில் வந்து நீங்கள் ஆடை அணிந்தால் அது வேஷ்டியாக இருக்கட்டும், கைலியாக இருக்கட்டும், அல்லது நம்ம போடக்கூடிய பேண்ட்டாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த கரண்டை காலுக்கு மேலே இருக்கணும். ஏன்னா ஹதீஸில் இப்படியே வருது, அல் கிப்ரியா உரிதாஇ வல் அதுமதி இசாரி, பெருமை என்பது என்னுடைய மேலாடை, கண்ணியம் என்பது என்னுடைய கீழாடை என்பதெல்லாம் அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய ஹதீஸ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இது மாதிரி ஒரு மனிதர் என்ன செய்கிறார், இந்த மாதிரி முஸ்பில் தன்னுடைய கீழாடையை போட்டு பெருமையா நடந்தாருன்னு சொன்னா இவர் வந்து அல்லாஹ்வுடைய கோபத்திற்குள்ளானவர். அதனால வந்து நம்ம எப்பயுமே வந்து இந்த மாதிரியான ஆடைகள் அணியக்கூடாது. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய இளவட்டங்கள்ல நம்ம பார்க்கிறோம், இது ஆணுக்கும் பொருந்தும் பெண்ணுக்கும் பொருந்தும். ஆனால் இது ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம வந்து கீழாடை என்ன செய்யக்கூடாதுன்னு சொன்னா போட்டு இப்படி பெருமையோடு நடக்கக்கூடாது, அது ரொம்ப மோசமான ஒன்று. இரண்டாவது சொல்ல சொன்னாங்க, அல் மன்னான், செஞ்சதை சொல்லி காட்டக்கூடியவர். இது மாதிரியான நபர்கள் என்ன செய்வான், அல்லாஹ் நாளை மறுமை நாளில் ஏறெடுத்து பார்க்க மாட்டான். செஞ்சிருவாரு, ஆனா சொல்லி காட்டுவார் பின்னாடி. இவர் அல்லாஹ் ஏறெடுத்து பார்க்க மாட்டான், பரிசுத்தப்படுத்த மாட்டான், கடுமையான வேதனை இருக்கு. மூன்றாவது சொல்லும் போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வியாபாரியை குறித்து சொல்கிறார்கள், அல் முனஃபிகு சில்அதஹு பில் ஹல்ஃபில் காதிப். எந்த பொருளை வித்தாலும் பொய் சத்தியம் செஞ்சு என்ன செய்வான், விற்பார். இது நல்ல பொருளுங்க வாங்குங்க, குட் குவாலிட்டிங்க, இது நேத்து காலையில தாங்க பர்ச்சேஸ் பண்ணுது, நான் அப்படியே அந்த ரேட்டுக்கே கொடுக்குறேன், அதான் கொடுக்க முடியுமா சொல்லுங்க. இங்க நிறைய கடைகளை நம்ம பார்க்குறோம், இந்த வார்த்தையை சொல்றாங்க, பயன்படுத்துறாங்க. நான் வாங்கின ரேட்டுக்கே அப்படியே உங்கள்கிட்ட கொடுக்க எப்படி கொடுக்க முடியும்? வாங்கின ரேட்டு கொடுத்தா என்ன வந்து வருமானம் இருக்கும், என்ன வந்து நமக்கு லாபம் இருக்கும்? இது மாதிரியாக அந்த பொருளை விற்கிறதுக்காக வேண்டி என்ன செய்யணும், ஏதாவது ஒரு வாக்குறுதிகளை கொடுத்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா விற்கிறாங்க. இது மாதிரியான நபர்களை அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், ஏறெடுத்து பார்க்க மாட்டான் என்றெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்தியத்தை குறித்து சொல்லியிருக்கிறாங்க. அப்ப நம்ம சத்தியம் செய்வது என்று சொன்னால் அல்லாஹ்வின் மீது மட்டும்தான் சத்தியம் செய்ய வேண்டும். அல்லாஹ் அல்லாத எந்த ஒன்றின் மீதும் சத்தியம் செய்யக்கூடாது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மன் அலஃப பில் அமானத்தி ஃபலைஸ மின்னா, அல்லாஹ்வுடைய அமானத்தின் மீது ஒருவர் சத்தியம் செய்தார் என்று சொன்னால் அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. இந்த ஹதீஸுக்கு கீழே எழுதுறாங்க, அல்லாஹ்வுடைய அமானிதம் என்றால் என்ன என்பதாக என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய அமானிதம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நிறைய பொருள்கள் இருக்கிறது. அந்த அடிப்படையில் ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் மீது சத்தியம் செய்வது, அத்தாவின் மீது சத்தியம் செய்து, என் அம்மா சத்தியமா சொல்றாங்க நான் செய்யலைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைங்க, நம்ம என்ன நான் கூப்பிட்டு பாருங்க, என் என் புள்ளைங்க இது, என் தலைச்ச புள்ள, தலை மேலே கை வச்சு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த ஊர்லலாம் நடக்கும் அது. தலை மேலே கை வச்சு அப்படி ஏதாவது சத்தியம் தவறி போச்சுன்னு சொன்னால் அந்த குழந்தை போயிடும், அப்படிதான் அதுக்கு அர்த்தம். ஏதாவது இவர் வந்து தப்பா செஞ்சுட்டாருன்னு சொன்னா அந்த குழந்தை போயிடும். அதுக்காக அவன் என்ன செய்வாரு, நான் உண்மையிலே இருக்கிறேன்னு சொல்லிட்டு குழந்தை மேலே சத்தியம் செய்யக்கூடாது. உண்மையிலே இருந்தா கூட அல்லா மேலே தான் சத்தியம் செய்யணும். குழந்தை மேலே சத்தியம் செய்யக்கூடாது, அத்தா மேலே அம்மா மேலே சத்தியம் செய்யக்கூடாது. இன்னும் ஒரு படி மேலே போய் இன்னைக்கு என்ன ஒரு நிலைமை இருக்குன்னு சொன்னா, எதற்கெடுத்தாலும் உங்க குடும்பம் நடக்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். குர்ஆனை கையில் எடுத்துக்குவாங்க. குர்ஆனை கையில் எடுத்து குர்ஆனின் மீது சத்தியமான்னு செய்வாங்க. குர்ஆன் மீது சத்தியம் செய்யக்கூடாது. நம்ம சத்தியம் செய்யறதுக்கு அல்லாஹ் குர்ஆனை படைச்சிருக்கிறான், நமக்கு தந்திருக்கிறான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, குர்ஆனை அல்லாஹ்தால ஓதுவதற்காக வேண்டி தந்திருக்கிறான். குர்ஆனை ஓதுவதற்காக வேண்டி தான் பயன்படுத்த வேண்டுமே தவிர அதை சத்தியம் செய்வதற்காக வேண்டி பயன்படுத்தக்கூடாது. பெரும்பாலான பஞ்சாயத்துகள்ல நீங்க பாருங்க, குர்ஆன் எடுத்துட்டு வந்து முன்னாடி வச்சிருவார். குர்ஆன் மேல நான் சத்தியம், குர்ஆன் மேல சத்தியம் செய்யக்கூடாது.
அதனால நான் ஆரம்பத்திலே சொன்ன இந்த குர்ஆனுடைய வசனத்தின் மூலமாக அல்லாஹ்வின் மீது மட்டும்தான் சத்தியம் செய்ய வேண்டும். ஒரு தொழுகையின் மீது சத்தியம் செய்ய, நான் தொழுகை தொழுதெல்லாம் அதை வச்சு நான் சத்தியம் செய்யறேன், காலம் முழுக்க நான் தொழுதுருக்கிறேன், இந்த தொழுகையின் மீது சத்தியம் செய்யக்கூடாது. ஹஜ்ஜின் மீது, நம்ம கொடுக்கக்கூடிய ஜக்காத்தின் மீது, நம்ம செய்யக்கூடிய இன்ன பிற அமல்கள், எந்த பொருளின் மீதும் ச- நம்ம என்ன செய்யக்கூடாது, அஹ் சத்தியம் செய்யக்கூடாது. என் மனைவிங்க, என் மனைவி மேல நான் சத்தியம் செய்யறேன், செய்யக்கூடாது. இதெல்லாம் நம்முடைய மார்க்கம் தருது. செய்ய வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வின் மீது மட்டும் சத்தியம் செய்ய வேண்டும். அதுவும் கூட நம்முடைய மார்க்கம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், எதற்கெடுத்தாலும் இருக்கக்கூடாது. தேவை ஏற்படும் போது இக்கட்டான சூழ்நிலையிலே பலரும் சொல்லுகிறார்கள், நீங்கள் உங்களை நிரூபிக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த உண்மைத்தன்மை வெளிப்பட வேண்டும் என்று சொன்னால், இந்த நேரத்தில் வந்து இது தேவை என்பதாக அந்த இடத்துல கருதப்பட்டால் அந்த இடத்துல மட்டும் செய்யணும். அது அல்லாஹ் மீது மட்டும்தான் இருக்க வேண்டும். அல்லாஹ் புரியக்கூடிய தௌஃபீக்கை நமக்கு தருவானாக. வாஹிது வணக்கம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நவைத்து சோமகதி அன் அதாஇ ஃபர்லி ரமலான ஹாதிஹி சனத்தி லில்லாஹி தஆலா.